சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்று இரவு இந்த சாயப்பா உன்னுடைய இல்லத்திற்குள் ஒரு சக்தியை கண்டு வியந்து போனேன். அதாவது உன் இல்லத்தில் இறந்து போன ஒருவரின் உடைய ஒரு ஆத்மா என்பதை நான் சொன்னதுமே நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொண்டிருப்பாய். இந்த ஆத்மா உன் இல்லத்திற்குள் வந்தது இப்பொழுது பிரச்சனை அல்ல. ஆனால் அங்கிருந்து செல்ல மாட்டேன் என்று சொல்லி அது அடம்பிடித்து கொண்டிருக்கின்றது. இரவில் வந்தவர்கள் மீண்டும் அவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு செல்ல வேண்டும். ஆனால் இவர்கள் அதை செய்யாமல் உன் இல்லத்தில் தங்கி இருப்பது அவர்களுக்கும் நல்லதல்ல, இது உனக்கும் நல்லதல்ல. உடனடியாக நான் சொல்வதை செய்து அவர்களை இங்கிருந்து அனுப்பிவிடலாம் என்று இந்த சாயப்பா நான் முயற்சி செய்த பொழுது அந்த ஆத்மா சொன்னது, அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற நீங்கள் எல்லோருமே இந்த ஒரு சக்தியை செய்து கொடுத்தால் மட்டும்தான், இந்த சத்தியத்தை செய்து கொடுத்தால் மட்டும்தான் இங்கிருந்து செல்லப்போவதாக உறுதி எனக்கு கொடுத்திருக்கிறார்கள். இந்த வராகி உனக்கு சொல்வது புரிகின்றதா? சற்றென்று கோபம் கொண்டு அவர்களை இங்கிருந்து விரட்டிவிட முடியும். ஆனால் அவர்கள் சொன்ன கோரிக்கையில் நியாயம் இருந்தது. அதனால் அவர்கள் சொன்னதை உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று உன் சாயப்பாவாகிய நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த சாயப்பா உன் இல்லத்திற்குள் வருகின்ற தருணத்தில் உன் இல்லத்தில் இரவு நேரம் என்பதனால் நேற்று இரவு அங்கிருந்த சக்தியை கண்டு அப்பா எதையும் செய்யாமல் அங்கிருந்து விலக முடிவெடுத்து மீண்டும் இன்று காலை நான் அங்கு வர முயற்சி செய்த பொழுதுதான் இவர்கள் அங்கே இருப்பதை புரிந்து கொண்டு நேற்றிரவே அவர்கள் இங்கிருந்து சென்றிருக்க வேண்டும், ஆனால் செல்லவில்லை. இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று இந்த சாயப்பா அவர்களிடத்தில் பேசுவதற்கு முயற்சி செய்தேன். ஏனென்றால் ஆத்மாக்கள் வந்து தங்கி இருக்கின்ற உலகம் இதுவல்ல. ஆத்மாக்களின் உலகம் என்பது அவர்களுடைய இடத்தில் அவர்கள் இருந்தால் மட்டும்தான் அவர்களுக்கு நிம்மதி கிடைக்கும். தேவையில்லாமல் இங்கு வந்து இருப்பதனால் அவர்களுக்கு நிம்மதியும் கிடைக்காது, உன் இல்லத்தில் இருக்கின்றவர்களுக்கும் சந்தோஷமும் கிடைக்காது. நீ இருக்கின்ற இல்லத்தில் ஆத்மா நடமாடுகிறது என்று சொன்னால் அது யாராகவே இருக்கட்டும், உனக்குள் உன்னை அறியாமல் ஒரு பய உணர்வு வந்துவிடும். அவர்கள் எத்தனைதான் உனக்கு வேண்டியவர்களாக இருந்தாலும் உன்னை அறியாமலேயே உனக்கு நிச்சயமாக பயம் வரும். இதைதான் உன் சாயப்பா இப்பொழுது உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ பயப்படுவதற்கு முன்பாக ஏதாவது ஒரு அறிகுறிகளின் மூலமாக இவர்களை தெரிந்து கொண்டு நீ பதற்றம் அடைவதற்கு முன்பாக என்னவென்று இந்த சாய் உனக்கு சொல்லிவிட வேண்டும் என்று வந்துவிட்டேன். ஏனென்றால் உடனடியாக அவர்களை இங்கிருந்து அனுப்ப வேண்டும். இதற்கு மேலும் அவர்களை இங்கு தங்க வைப்பது சரியல்ல. அவர்கள் இங்கிருந்து சென்றால் மட்டும்தான் மீண்டும் அடுத்த அடுத்த நாள் அவர்களுக்கு நீ செய்கின்ற விஷயத்தில் அவர்கள் சந்தோஷமாக வந்து கலந்து கொள்ள முடியும். எதற்காக அப்பா இப்படி சொல்கின்றேன் என்றால், நம்முடைய உயிரான உறவுதானே நம் இல்லத்திலிருந்து விட்டு போகட்டுமே என்று என் குழந்தை நீ நினைக்கலாம். நீ நினைப்பது எல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும்பொழுது இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை உணர்ந்து நடக்க வேண்டும் என்பதில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். உன்னை சார்ந்து வருகின்ற விஷயங்கள், அதாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் சரியாக எப்பொழுதும் உன்னை சார்ந்து நடக்க வேண்டும் என்றால் நீ முதலில் வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஆத்மா சந்தோஷமாக இங்கு தங்கி இருக்க நினைக்கவில்லை, மனவேதனையோடு இங்கு தங்கி இருக்க நினைக்கின்றது. அப்படியானால் சற்றென்று இதனை நீ உணர்ந்து கொண்டு, சற்றென்று உன்னுடைய வாழ்க்கையில் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களிலிருந்து நிச்சயமாக என் குழந்தை உன்னையும் காப்பாற்றி அந்த ஆத்மாவையும் நிம்மதியாக நீ சாந்தி அடைய செய்ய வேண்டும். இந்த நாளில் உனக்கு நல்லது செய்ய வந்தவர்கள் நீ ஒரு சத்தியத்தை செய்து கொடுத்தால் மட்டும்தான் இங்கிருந்து செல்வேன் என்று அடம் பிடிக்கிறார்கள் என்றால் உன்னுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்ற ஏதோ ஒரு விஷயம் அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்கின்றது. அவர்கள் என்னிடம் சொன்னதை நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். ஏனென்றால் இந்த சாயப்பா அதனை என்னவென்று கேட்காமல் விட்டுவிட மாட்டேன் அல்லவா? என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நிச்சயமாக தெரிந்து கொண்டால் மட்டுமே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்க முடியும். இவர்கள் என்ன சத்தியத்தை உன்னிடத்தில் கேட்கிறார்கள் என்பதனை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தேவையில்லாத ஒரு விஷயமாக இருக்கும் பட்சத்தில் அதை அப்படியே நாம் விட்டுவிடலாம். இல்லை, அவர்கள் சொல்வதில் நியாயம் இருந்தால் நீ நிச்சயமாக அதனை உடனடியாக அவர்களுக்காக செய்து கொடுக்க வேண்டும் அல்லவா? இத்தனை காலமும் நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கான அர்த்தம் என்றோ முடிந்து போனது போல உனக்கு ஒரு நாள் இருந்தது. அது உன்னை விட்டு இவர்கள் பிரிந்த நாள், உன் உயிருக்கு உயிரான இவர்களை உன்னை விட்டு பிரிந்த நாளில் நீ எல்லாவற்றையும் வெறுத்தாய். நாமும் இனிமேல் இங்கு வாழக்கூடாது என்று நினைத்தாய். ஆனால் உன்னை நம்பி இருப்பவர்களுக்காக நீ வாழ்ந்துதானே ஆக வேண்டும். உன்னை சார்ந்து இருப்பவர்களுக்காக நீ நிச்சயமாக வாழத்தானே வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் நீ எதை பற்றியும் சிந்திக்காமல் தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு உனக்குள் இருந்த மகிழ்ச்சியை எல்லாம் நிறைவாக கொண்டு என் குழந்தை எப்பொழுதுமே துன்பங்களையும் துயரங்களையும் சார்ந்து நீ இருந்து விட்டாய். எவ்வளவு மகிழ்ச்சிகரமான நன்மைகள் நடந்தாலும் உனக்குள் இருந்த இந்த கவலைகள் இவர்களை விட்டு பிரிந்து அந்த வேதனையின் உச்சம் உன்னை எந்த செயலையும் செய்ய விடாமல் தடுத்து நிறுத்திவிட்டது.
மாறாக இப்பொழுது இந்த நாளில் அவர்கள் உன் இல்லம் தேடி வந்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு செய்ய நினைத்த மிக முக்கியமான விஷயம் என்னவென்று கேள். நான் அந்த ஆத்மாவிடம் கேட்டதையும் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொல்லியதையும் உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். அதன் பிறகு என்ன செய்ய வேண்டுமோ அதனை நீ செய்துவிட்டால் போதும். எதற்காக இங்கு வந்து நீங்கள் தங்கிவிட்டீர்கள்? எங்கிருந்து உடனடியாக கிளம்ப வேண்டுமோ? இது நரகம் அல்லவா? உங்களுடைய ஆத்மா இந்த இடத்தில் இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்த சாயப்பா அவரிடத்தில் கேட்டபொழுது அதற்கு அந்த ஆத்மா என்னிடத்தில் சொல்லியது, சாயப்பா, உன்னை கண்டதும் எனக்கு மனதில் ஒரு தெம்பு வருகின்றது. என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களை பார்த்தாயா? எதற்காக இவர்கள் இப்படி இருக்கின்றார்கள்? நான் ஒருவர் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டால் எல்லாம் முடிந்து விட்டதா? அவர்களுக்கான வாழ்க்கை இங்கு வாழ காத்து கொண்டிருக்கின்றது. அந்த வாழ்க்கை இவர்கள் நிம்மதியாக வாழாமல் தேவையில்லாமல் என்னை பற்றி சிந்தித்து கொண்டு இருப்பது எதுவுமே சாத்தியமல்ல என்பது போல் இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களை நான் எப்படி தேற்றுவது? இவர்களுக்குள் எப்படி நான் நம்பிக்கையை கொடுப்பது? இவர்கள் ஓரளவிற்காவது வாழ்க்கையை புரிந்து கொண்டு நல்ல நிலைக்கு செல்ல வேண்டும் என்று எண்ணினால் மட்டுமே என்னுடைய ஆத்மா சாந்தி அடையும். இல்லையென்றால் நான் அங்கு இங்கும் அலைப்பாய்ந்து கொண்டு தான் இருப்பேன். என்னை அழைப்பாய் விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் இன்னும் அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ நன்மைகள் இவர்கள் பெற்றிருக்க வேண்டும். என்ன விதியினுடைய வழி நிலை ஏற்பட்டு விட்டது. இனிமேல் இதை மாற்ற முடியாது. இனிமேல் இதை என்னவென்று என்னால் நிச்சயமாக திரும்ப கொண்டு வர முடியாது. அதனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த வாழ்க்கையை இவர்கள் எப்படியாவது நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இவர்களை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு என்னவென்று உணர்ந்து கொண்டு இவர்கள் நல்லபடியான ஒரு மாற்றத்தை காண வேண்டும். என் நிலை இவர்களுக்கு புரிய வேண்டும். இவர்களை நினைத்து நான் கண்ணீர் சிந்தி கொண்டிருந்தால் என்னாலே எங்கே நிச்சயமாக இருக்க முடியாது. என்னுடைய ஆத்மாக்களின் உலகத்திற்கு என்னால் செல்லவும் முடியாது. அதனால் எதுவாக இருந்தாலும் இதை இவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். நான் செய்கின்ற முயற்சிகள் நான் ஏற்கனவே தோற்று போய்விட்டேன். சாயப்பா, நீயாவது என்னுடைய உணர்வுகளை நான் மனதில் நினைக்கின்ற விஷயங்களை இவர்களுக்கு சரியாக தெளிவுபடுத்தி என்னவென்று புரிய வைத்துவிட்டால் நிச்சயமாக நான் இங்கிருந்து மனமகிழ்ச்சியோடு சென்று விடுவேன். எனக்கு மட்டும் என்ன இவர்களை பிரித்ததில் சந்தோஷமா? நிச்சயமாக கிடையாது. நானும் என் குடும்பத்தை பிரிந்ததில் வருத்தம் அடைந்தேன். ஆனால் இதுதான் யதார்த்தமும். அப்படி எண்ணும் பொழுது நாம் ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். எல்லோருமே ஒரு நாள் இந்த உலகத்தை செல்லத்தான் வேண்டும். இந்த உலகத்தை விட்டு சென்றாகத்தான் வேண்டும். ஆனால் யார் முன்னால் செல்வார்கள், யார் பின்னால் செல்வார்கள் என்பது மட்டும்தான் இங்கு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். அப்படி இருக்கும் பொழுது என்னவெல்லாம் நடக்கிறது, என்னவெல்லாம் உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் கிடைக்கிறது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல எப்பொழுதுமே நல்லபடியான வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று அவர்களுக்கு எடுத்துச் சொல். இந்த பிரிவு அவர்களால் ஜீர்ணிக்க முடியாதுதான், அதை என்னாலும் உணர முடிகின்றது. ஆனால் நிச்சயமாக அவர்கள் வாழ வேண்டும். எத்தனையோ போராட்டங்களுக்கு மத்தியில், எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவில் இந்த வாழ்க்கையை ஒரு நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தி இந்த நேரத்தில் இப்படி நடந்துவிட்டது. நான் இத்தனை காலம் எடுத்த முயற்சிகளை இவர்கள் கை கொள்ள வேண்டும், இவர்கள் அதனை நல்லபடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று நம்ப வேண்டும். எல்லாம் நன்மைக்கே என்று நீ உறுதியாக நம்பிக்கொள். அப்பொழுதுதான் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். யார் இருந்தாலும் யார் இல்லாவிட்டாலும் உன்னுடைய வேண்டுதலையும் உன்னுடைய செயல்களையும் நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. ஐயோ இவர்கள் இல்லையே அவர்கள் இல்லையே என்று நீ உன்னுடைய வேலையை விட்டு விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.